صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه.
آمين.
ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. اللهم أوصل ثواب ما قرأناه من كلامك العزيز من سورة الفاتحة ومن سورة الإخلاص ومن سورة المعوذتين.
آمين.
هذه هدية واصلة ورحمة نازلة وبركة شاملة وتحفة كاملة
آمين.
آمين.
مقبولة مرضية متصلة إلى حضرة سيدنا وسندنا وشفيعنا وحبيبنا وهادينا ومرشدنا ومربينا ومولانا محمد صلى الله عليه وسلم خاصة،
صلى الله عليه وسلم. آمين.
آمين.
ثم إلى أرواح من سائر الأنبياء والأولياء والعلماء والشهداء والصلحاء والفقهاء والمصنفين والمحدثين والمفسرين وأئمة المجتهدين عامة،
آمين.
آمين.
ثم إلى أرواح أصحابه البدريين والأحديين والخندقيين وتبوقيين ويرموقيين وسائر الصحابة رضوان الله تعالى عليهم أجمعين، ثم إلى أرواح من سائر المسلمين والمسلمات والمؤمنين والمؤمنات من لدن آدم عليه الصلاة والسلام إلى يوم القيامة.
آمين.
யா அல்லாஹ், நாங்கள் தெரிந்தோ தெரியாமலோ அறிந்தோ அறியாமலோ புரிந்தோ புரியாமலோ செய்த எல்லா விதமான பாவங்களையும் மன்னித்து மறைத்தல் புரிவாயாக.
آمين.
யா அல்லாஹ், எங்களை ஈன்றெடுத்த பெற்றோர்கள் செய்த பாவங்களை மன்னித்து மறைத்தல் புரிவாயாக.
آمين.
யா அல்லாஹ், எங்களுடைய உஸ்தாதுமார்கள் செய்த பாவங்களை மன்னித்து மறைத்தல் புரிவாயாக. யா அல்லாஹ், எங்களோடு உடன் பிறந்த சகோதர சகோதரிகள், எங்களுடைய மனைவி மக்கள், நெருங்கிய உறவினர்கள், தூரத்து உறவினர்கள், அண்டை வீட்டார்கள், மஹல்லாவாசிகள், நிர்வாகிகள், ஊர்வாசிகள், எங்களிடத்திலே மார்க்க கல்வியை கற்ற இனி கற்க இருக்கக்கூடிய மாணவ மாணவிகள், உலகத்திலே உண்டான முஃமினான முஸ்லிமான ஆண் பெண் அனைவர்களும் செய்த பாவங்களையும் முழுமையான முறையிலே மன்னித்து மறைத்தல் புரிவாயாக.
آمين.
யா அல்லாஹ், எந்த நோக்கத்திற்காக வேண்டி இந்த உலகத்திலே எங்களை நீ படைத்தாயோ அந்த நோக்கத்தை முழுமையான முறையிலே நிறைவேற்றிவிட்டு உன்னுடைய பொருத்தத்தோடு இந்த உலகத்தை விட்டு பிரியக்கூடிய உயர்ந்த நசீபை அல்லாஹ் எங்கள் அனைவருக்கும் நசீபாக்கி தந்தல் புரிவாயாக. யா அல்லாஹ், வாழும் காலமெல்லாம் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை உங்களுடைய உதட்டில் உச்சரித்தவர்களாக, உங்களுடைய உள்ளத்திலே அதை கொண்டு ஈமான் கொண்டவர்களாக, உங்களுடைய உடல் உறுப்புகளின் மூலமாக அமல்களை வெளிப்படுத்தியவர்களாக இந்த உலகத்திலே வாழ்ந்து மறையக்கூடிய உயர்ந்த நசீபை எங்களுக்கு தந்தல் புரிவாயாக.
آمين.
கிருபையில் ரஹ்மானே அல்லாஹ், எத்தனையோ பாவங்கள் பாவங்கள் என்றும் தெரிந்தும் அனுதினமும் நாங்கள் பார்த்து கொண்டும் பேசிக்கொண்டும் கேட்டுக்கொண்டும் இருக்கின்றோம். ரப்பே ரஹ்மானே அல்லாஹ், அல்லாஹ் எங்களுக்கு பாவத்தின் மீது முழுமையான வெறுப்பை நீ தந்தல் புரிவாயாக.
آمين.
கிருபையில் ரஹ்மானே அல்லாஹ், இந்த கண்களை யா அல்லாஹ், கஅபாவை பார்ப்பதற்காக நீ படைத்து வைத்திருக்கின்றாய், குர்ஆனை பார்ப்பதற்காக நீ படைத்திருக்கின்றாய், நாளை சொர்க்கத்தை பார்ப்பதற்காக நீ படைத்திருக்கின்றாய், உலகத்திலே உயர்ந்த நியாமத்துக்களை பார்ப்பதற்காக இந்த படைத்த இந்த கண்களின் மூலமாக ரப்பே ரஹ்மானே யா அல்லாஹ், பாவங்களை தவிர வேற எதுவும் எங்களுடைய கண்கள் பார்ப்பதில்லை ரஹ்மானே யா அல்லாஹ். எங்களுடைய வாழ்க்கையிலே எங்களுடைய கண்களின் மூலமாக ஏற்பட்ட எல்லா விதமான பாவங்களையும் முழுமையான முறையிலே மன்னித்து மறைத்தருள் புரிவாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய செவிகள் குர்ஆனை கேட்பதற்கும் நல்ல விஷயத்திற்காக நீ படைத்த இந்த செவிகளின் மூலமாக பாவமான விஷயங்களை கேட்பதற்கு மாத்திரம் நாங்கள் பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம் ரப்பே ரஹ்மானே யா அல்லாஹ். எங்களுடைய எல்லா விதமான பாவங்களையும் மன்னித்து மறைத்தருள் புரிவாயாக. யா அல்லாஹ், இந்த நாவுகளின் மூலமாக, இந்த கைகால் உறுப்புகளின் மூலமாக யா அல்லாஹ் பேசக்கூடாத விஷயங்களை பேச இருப்போம், பார்க்கக்கூடாத விஷயங்களை பார்த்திருப்போம், தொடக்கூடாத விஷயங்களை தொட்டிருப்போம், செல்லக்கூடாத விஷயங்களுக்கு இடங்களுக்கெல்லாம் சென்றிருப்போம், நினைக்கக்கூடாத விஷயங்கள் எல்லாம் உடைய உள்ளத்தின் மூலமாக நினைத்திருப்போம் ரப்பே ரஹ்மானே யா அல்லாஹ். எங்கள் அனைவர்களுடைய உடல் உறுப்புகளின் மூலமாக ஏற்பட்ட சிறிய பெரிய அத்துணை பாவங்களையும் முழுமையான முறையிலே மன்னித்து மறைத்தருள் புரிவாயாக. கிருபையில் ரஹ்மானே, குர்ஆனை பார்ப்பதற்கும் உன்னுடைய தௌஃபீக் வேண்டும் ரப்பே, ஹதீஸுகளை பார்ப்பதற்கும் படிப்பதற்கும் உன்னுடைய தௌஃபீக் வேணும் ரப்பே. யா அல்லாஹ், உன்னுடைய அருளை கொண்டு யா அல்லாஹ் நாங்கள் அமல்களை செய்யக்கூடிய பாக்கியத்தை யா அல்லாஹ் எங்கள் அனைவர்களுக்கும் நசீபாக்கி தந்தல் புரிவாயாக. யா அல்லாஹ், பாவத்தை விட்டு முழுமையாக விலகி நன்மையின் பக்கம் விரைந்து செல்லக்கூடிய நன்மக்களாக யா அல்லாஹ் எங்களையும் எங்களுடைய சந்ததிகளையும் யா அல்லாஹ் நீ ஆக்கி அருள் புரிவாயாக. கிருபையில் ரஹ்மானே யா அல்லாஹ், இந்த உலகத்திலே பிறந்த ஒவ்வொரு முஃமினுக்கும் உயர்ந்த நோக்கம் யா அல்லாஹ் அந்த கஅபாவை தரிசிக்க வேண்டும் என்ற எண்ணம் ரப்பே ரஹ்மானே யா அல்லாஹ். யா அல்லாஹ், இந்த மதரசாவில் மட்டுமல்ல, உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை மதரசாக்களில் ஓதக்கூடிய மாணவ மாணவிகள் எல்லோருமே யா அல்லாஹ் கஅபாவை பார்க்காமல் யாருடைய ரூஹையும் வாங்கிவிடாதே யா அல்லாஹ். கிருபையில் ரஹ்மானே, அந்த கஅபத்துல்லாவினுடைய திரையை பிடித்து கதறி உன்னிடத்திலே நாங்கள் வாழ்க்கையில் செய்த எல்லா பாவங்களுக்கும் மன்னிப்பை முழுமையாக பெற்றுவிட்டு யா அல்லாஹ் உண்மையான பொருத்தத்தோடு இந்த உலகத்தை விட்டும் பிரியக்கூடிய உயர்ந்த நசீபை யா அல்லாஹ் எங்கள் அனைவருக்கும் நசீபாக்கி தந்தல் புரிவாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய வாழ்க்கையில நாங்கள் திரும்பி பார்த்தால் யா அல்லாஹ் பாவங்களை தவிர வேறு எதுவுமே இல்லை ரப்பே ரஹ்மானே யா அல்லாஹ். அவ்வளவு பாவங்களை நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம் ரப்பே ரஹ்மானே யா அல்லாஹ். அதையெல்லாம் தாண்டி எங்களின் மீது இறக்கப்பட்டு எங்களுக்கு நீ ரிசுக்கை வழங்கி இருக்கின்றாய், கண்ணியத்தை வழங்கி இருக்கின்றாய், பொருளாதாரத்தை வழங்கி இருக்கிறாய், தங்குவதற்கு இடத்தையும் உடுத்துவதற்கும் நீ வழங்கி இருக்கின்றாய் ரப்பே ரஹ்மானே யா அல்லாஹ். எந்த வினாடியும் யா அல்லாஹ் எங்களை நீ மறக்கவில்லை ரப்பே யா அல்லாஹ். உன்னை நாங்கள் மறந்தவர்களாக இருக்கின்றோம் ரப்பே ரஹ்மானே யா அல்லாஹ். உன்னுடைய நினைப்போடு இந்த உலகத்திலே வாழ்ந்து மறையக்கூடிய உயர்ந்த நன்னசீபை அல்லாஹ் எங்கள் அனைவருக்கும் நசீபாக்கி தருவாயாக. யா அல்லாஹ், ஐவேளை தொழுகையை இமாம் ஜமாத்தோடு தொழுகக்கூடிய பாக்கியத்தை எங்கள் அனைவருக்கும் நசீபாக்குவாயாக. யா அல்லாஹ், இனி வரக்கூடிய காலங்களில் ஃபரலான, சுன்னத்தான, முஸ்தஹப்பான, நஃபீலான எல்லா தொழுகைகளையும் நோன்புகளையும் நோக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் எங்கள் அனைவருக்கும் நசீபாக்கி தந்தல் புரிவாயாக. யா அல்லாஹ், குறிப்பாக இந்த வருடம் பட்டம் பெற இருக்கக்கூடிய மாணவர்களை நீ கபூல் செய்வாயாக.
யா அல்லாஹ், அவருடைய பெற்றோர்களை நீ கபூல் செய்வாயாக. யா அல்லாஹ், அவருடைய வருங்கால சந்ததிகளை நீ கபூல் செய்வாயாக. யா அல்லாஹ், அவர்களை கண்ணியத்தோடு வாழ வைப்பாயாக. கண்ணியமானவர்களுடைய கூட்டத்தில் அவர்களை நீ சேர்த்தருள் புரிவாயாக. யா அல்லாஹ், கண்ணியத்தோடு மரணத்தை நீ தந்தருள் புரிவாயாக. யா அல்லாஹ், நாங்கள் செய்த பாவத்திற்காக வேண்டி யா அல்லாஹ், யா அல்லாஹ், திடீர் மரணத்தை எங்களுக்கு நீ வழங்கி விடாதே யா அல்லாஹ். பெரும் நோயிலே பீடிக்கப்பட்டு எங்களுடைய ரூஹை நீ வாங்கி விடாதே யா அல்லாஹ். யா அல்லாஹ், கேவலமான மரணத்தை எங்கள் யாருக்கும் தந்து விடாதே யா அல்லாஹ். யா அல்லாஹ், கிருபையில் ரஹ்மானே யா அல்லாஹ், நாங்கள் மதீனாவுக்கு வர வேண்டும் ரப்பே ரஹ்மானே யா அல்லாஹ். பெருமானாருடைய ரவுலாவுக்கு முன்னால் கண்ணியமான முறையில் நிற்க வேண்டும் ரப்பே ரஹ்மானே. இந்த நாயகத்திற்கு முன்னால் அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக்க யா ரசூலல்லாஹ், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக்க யா ஹபீபல்லாஹ், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக்க யா ஷஃபீஅல் முஸ்லிமீன் என்ற அந்த நாயகத்திற்கு சலாம் சொல்லக்கூடிய பாக்கியத்தை எங்கள் அனைவர்களுக்கும் நசீபாக்கி தந்தல் புரிவாயாக. யா அல்லாஹ், பெருமானாரை ஈமான் கொள்ளாத எத்தனையோ காஃபிர்கள் அந்த பெருமானாரை பார்த்திருக்கிறார்கள் ரப்பே. அந்த பெருமானார் இடத்திலே பேசி இருக்கிறார்கள் ரப்பே. பெருமானாரை கொலை செய்ய வேண்டும் என்று திட்டம் தீட்டிய அபூஜஹலை போன்று எத்தனையோ கயவர்கள் கூட அந்த பெருமானாரை பார்க்கக்கூடிய பாக்கியம் பெற்றிருக்கிறார்கள் ரப்பே. யா அல்லாஹ், அன்றைக்கு எத்தனையோ யா அல்லாஹ் விலங்குகளும் மரம் செடி கொடிகளும் யா அல்லாஹ் அந்த நாயகத்தை உணரக்கூடிய பாக்கியத்தை பெற்றிருக்கிறார்கள் ரப்பே. யா அல்லாஹ், அந்த நாயகத்தை நாங்கள் அளவு கடந்து நாங்கள் நேசிக்கின்றோம் ரப்பே. எங்களுடைய வாழ்க்கையிலே எங்களுடைய உயிரை விட பெருமானாரை நாங்கள் நேசிக்கின்றோம் ரப்பே. அந்த நாயகத்திற்காக வேண்டி நாங்கள் இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் ரப்பே. யா அல்லாஹ், அந்த நாயகத்தை பார்க்காமல் எங்களுடைய ரூஹை வாங்கி விடாதே யா அல்லாஹ். நாளை மறுமை நாளிலே மண்ணறையிலே யா அல்லாஹ் இவரை முன்னாடி நிப்பாட்டி விட்டு இவர் யார் என்று கேட்டால் அந்த நாயகத்தை இதுவரை நாங்கள் பார்க்காமல் அந்த மண்ணறையிலே நாங்கள் எப்படி பதில் சொல்வோம் ரப்பே ரஹ்மானே யா அல்லாஹ். அந்த நாயகத்தை எங்களுடைய கனவிலும் நினைவிலும் மீண்டும் மீண்டும் பார்த்து ரசிக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் எங்களுக்கும் எங்களுடைய சந்ததிகளுக்கும் அல்லாஹ் நீ நசீபாக்கி தந்தல் புரிவாயாக. யா அல்லாஹ், இந்த மதரசாவை நீ கபூல் செய்வாயாக. இந்த மதரசாவிலே பயிலக்கூடிய மாணவர்களை கபூல் செய்வாயாக. யா அல்லாஹ், இந்த மாணவர்கள் இந்த வருடம் பட்டம் பெறக்கூடிய இந்த ஆலிம்களுடைய சேவையை நீ கபூல் செய்வாயாக. யா அல்லாஹ், இறுதி வரை மௌத்து வரை அல்லாஹ் ஒரு சேவையிலே நிலைத்திருந்து ஒரே இடத்திலே பணி செய்து மௌத்தாகக்கூடிய பாக்கியத்தை நீ தந்தல் புரிவாயாக. எல்லா பொருளாதாரத்தினுடைய ஆசையை அவர்களுக்கு நீ கொடுத்து விடாதே யா அல்லாஹ். யா அல்லாஹ், இஹ்லாஸோடு யா அல்லாஹ், அல்லாஹ் உனக்காக வேண்டி எந்த அமல்களையும் செய்யக்கூடிய நல்ல ஒரு எண்ணத்தை அல்லாஹ் இந்த ஆலிம்களுக்கு நீ நசீபாக்கி தந்தல் புரிவாயாக. யா அல்லாஹ், இவர்களின் மூலமாக எத்தனையோ காஃபிர்கள் இஸ்லாத்திற்குள்ளே வருவதற்குண்டான நசீபை நீ தந்தல் புரிவாயாக. யா அல்லாஹ், இவருடைய பேச்சின் மூலமாக, இவர்களுடைய எழுத்துக்களின் மூலமாக, இவர்களுடைய செயல்பாடுகளை பார்த்து காஃபிர்கள் இஸ்லாத்தை தழுவக்கூடிய உயர்ந்த நன்னடத்தைக்கு சொந்தக்காரர்களாக யா அல்லாஹ் இந்த ஆலிம்களை யா அல்லாஹ் நீ கபூல் செய்து தந்தல் புரிவாயாக. யா அல்லாஹ், நாங்கள் ஓதக்கூடிய நேரங்களிலே உஸ்தாதுகளிடத்திலே அவமரியாதை நாங்கள் பேசியிருக்கலாம், நடந்திருக்கலாம். யா அல்லாஹ், அது அத்தனையும் மன்னித்து யா அல்லாஹ் கண்ணியத்தோடு கடைசி வரை மதரசாவினுடைய உஸ்தாதுகளோடு, மாணவர்களோடு, நிர்வாக பெருமக்களோடு, மதரசாவோடு தொடர்பு கொண்ட நன்மக்களாக யா அல்லாஹ் இந்த ஆலிம் பெருந்தகைகளை நீ கபூல் செய்வாயாக.
கிருபையில் ரஹ்மானே அல்லாஹ், நாங்கள் கேட்க தெரியாதவர்கள் ரப்பே, நீ கொடுக்க தெரிந்தவன் ரப்பே. யா அல்லாஹ், நாங்கள் எங்களுடைய தகுதிக்கு ஏற்றவாறு கேட்டிருக்கிறோம் ரப்பே ரஹ்மானே அல்லாஹ், உன்னுடைய தகுதிக்கு ஏற்றவாறு எங்களுக்கு எல்லா விதமான நியாமத்துக்களையும் கண்ணியத்தையும் நீ நசீபாக்கி தந்தல் புரிவாயாக. எங்களுடைய பெற்றோர்களில் யார் யாரெல்லாம் வஃபாத் ஆகிவிட்டார்களோ யா அல்லாஹ், அவர்களுக்கு சொர்க்கத்தில் உயர்ந்த சொர்க்கமான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சொர்க்கத்தை நீ நசீபாக்கி தந்தல் புரிவாயாக. கிருபையில் ரஹ்மானே அல்லாஹ், இன்று நாங்கள் ஒன்று கூடியிருப்பதை போல நாளை சொர்க்கத்திலே கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னால் யா அல்லாஹ் அவர்களோடு பேசி பழகக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் எங்கள் அனைவர்களுக்கும் நசீபாக்கி தந்தல் புரிவாயாக. யா அல்லாஹ், இந்த உலகத்தை விட்டு நாங்கள் பிரியக்கூடிய அந்த வினாடி எங்களுடைய வாழ்க்கையில் செய்த அத்தனை சிறிய பெரிய பாவங்களுக்கும் முழுமையான உண்மையான முறையில் தௌபாவை பெற்றவர்களாக, எங்களுடைய உதட்டிலே கலிமாவை உச்சரித்தவர்களாக, எங்களுடைய உள்ளத்திலே முழுக்க ஈமானை நிரப்பியவர்களாக, எங்களுடைய கண்களிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கண் குளிர கண்டவர்களாக யா அல்லாஹ் அந்த மதீனத்து நகரத்திலே யா அல்லாஹ் எங்களுடைய ரூஹு பிரியக்கூடிய உயர்ந்த பாக்கியத்தை யா அல்லாஹ் எங்களுக்கும் எங்களுடைய சந்ததிகளுக்கும் நீ தந்தல் புரிவாயாக. யா அல்லாஹ், உலகத்திலே எல்லோருக்கும் மரணம் ஒரு தடவைதான் வரும் ரப்பே யா அல்லாஹ், அந்த மரணத்தை கண்ணியமான மரணமாக ஆக்கி அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், கேவலமான ஒரு நிலையை நீ எங்களுக்கு ஏற்படுத்தி விடாதே யா அல்லாஹ். எங்களுடைய ரூஹை தஃபன் செய்யக்கூடிய இடமாக ஜன்னத்துல் பக்கியை நீ தேர்வு செய்து கொள்வாயாக. யா அல்லாஹ், அந்த இடத்திலே செல்வதற்கோ அதை பார்ப்பதற்கோ எந்த விதமான தகுதியும் இல்லாதவர்கள் ரப்பே ரஹ்மான் யா அல்லாஹ், நீ எங்களின் மீது இறக்கப்படவில்லை என்றால் வேறு யார் ரப்பே இறக்கப்படுவார்கள்? யா அல்லாஹ், அவனுடைய ரஹ்மத்தினுடைய பார்வையினால் யா அல்லாஹ் எங்களுக்கு இந்த நசீபை வழங்கி அந்த மண்ணறையிலே அடங்கக்கூடிய பாக்கியத்தை யா அல்லாஹ் சஹாபாக்கள் பெருமக்களோடு வாழக்கூடிய நசீபை எங்களுக்கு கிடைக்கவில்லை என்றாலும் அவர்கள் அடங்கி இருக்கக்கூடிய அந்த இடத்திலே அருகிலே அடங்கக்கூடிய பாக்கியத்தை யா அல்லாஹ் எங்களுக்கும் எங்களுடைய சந்ததிகளுக்கும் நீ நசீபாக்கி தந்தல் புரிவாயாக. யா அல்லாஹ், நாங்கள் ஓதிய கிதாபுகள் யார் யாரெல்லாம் எந்தெந்த பெரியார்கள் கிதாபுகளை எழுதினார்களோ அந்த முஹத்திசீன்கள், முஃபஸ்ஸிரீன்கள், ஃபுகஹாக்கள் எல்லா அந்த எல்லா இறைநேச செல்வந்தர்களையும் யா அல்லாஹ் நீ கபூல் செய்வாயாக. யா அல்லாஹ், அவருடைய கல்வியினுடைய ஃபைசானியத்தை யா அல்லாஹ் எங்களுக்கு முழுமையான முறையிலே தந்தல் புரிவாயாக. யா அல்லாஹ், அவர்களுடைய வாழ்க்கையில் எப்படி அவர்கள் அமல் செய்தார்களோ அதே போன்ற அமலையும் எங்களுக்கும் எங்களுடைய குழந்தைகளுக்கும் நசீபாக்கி தந்தல் புரிவாயாக. உயிரோட்டம் உள்ள கல்வியை எங்கள் அனைவர்களுக்கும் நசீபாக்கி தந்தல் புரிவாயாக. எல்லா நல்ல நினைவாற்றலையும் ஞாபக சக்தியும் மனன சக்தியும் யா அல்லாஹ் எங்களுக்கு நசீபாக்குவாயாக. யா அல்லாஹ், குர்ஆனை மனனம் செய்யாமல் இருக்கக்கூடிய இவர்களுக்கு யா அல்லாஹ் குர்ஆனை முழுவதும் மனனம் செய்யக்கூடிய பாக்கியத்தை நீ நசீபாக்கி தந்தல் புரிவாயாக. இந்த சிறிய துவாவை எம்பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொருட்டினாலும் நாங்கள் ஓதும் திருக்குர்ஆனின் ஷரீஃபின் பொருட்டினாலும் நல்லோர்களின் பொருட்டினாலும் யா அல்லாஹ் இந்த துவாவை ஏற்று அருள் புரிவாயாக. ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா وفي الآخرة حسنة وقنا عذاب النار. اللهم ارزقنا حج بيتك الحرم وزيارة نبينا محمد صلى الله عليه وسلم كرة بعد كرة ومرة بعد مرة ونوبة بعد نوبة برحمتك يا أرحم الراحمين. ربنا رب ارحمهما كما ربياني صغيرا. ربنا رب ارحمهما كما ربياني صغيرا. ربنا رب ارحمهما كما ربياني صغيرا. صلى الله تعالى وسلم على خير خلقه سيدنا محمد وعلى آله وأصحابه وأزواجه وذرياته وأهل بيته أجمعين برحمتك يا أرحم الراحمين. والحمد لله رب العالمين.